வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கேள்வித்தாட்களுக்கான விடைகளை விரிவாக அலசி ஆராய்ந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பன்னெண்டு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தின் மையத்திலிருந்து மூணு ரூட் ஏழு சென்டிமீட்டர் தூரத்தில் அமைந்த நாணின் நீளம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாரோட நீளம் கேட்குறாங்க? நானோட நீளம் கேட்குறாங்க. இது நம்ம பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி தான் கணக்கு செய்யப்படுறோம். எதை பயன்படுத்தி செய்யப்படுறோம்? பித்தாகரஸ் தேற்றம். பித்தாகரஸ் தேற்றத்தில் படி பித்தாகரஸ் தேற்றத்தின்படி இது என்ன எதோட ஸ்கொயர் ஆயிரும்னா ஆரம் ஸ்கொயர்டுலேருந்து யாரை கழிக்கணும்? தொலைவு ஸ்கொயர்டை கழிச்சா போதும். ஆரத்துலேருந்து யாரை கழிக்கணும்னா இது எதை குறிக்கும்னா தொலைவு. எதை குறிக்கும்? தொலைவு ஸ்கொயர்டை கழிச்சா நம்மளுக்கு யாரோட நீளம் கிடைச்சிரும்? நானோட நீளம். அந்த நானோட நீளங்கிறப்ப என்னன்னா அந்த லென்த்தை டிவைட் பண்ணி யாரால டிவைட் பண்ணணும்? டூவால் டிவைட் பண்ணி ஸ்கொயர்டு பண்ணணும். டூவால் டிவைட் பண்ணி என்ன செய்யணும்? ஸ்கொயர் பண்ணணும். இல்லையா நம்ம நார்மலாக ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி கழிச்சு வந்த ஆன்சரை எதால் மல்டிப்ளை பண்ணணும்னா ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். ஏன்னா அந்த நானுங்கிறது எதை குறிக்கும்னா விட்ட மாதிரி. எத்தனை? ஒரு விட்ட மாதிரி. ரைட்டா? ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போமா? இது எந்த தேற்றத்தை பயன்படுத்தி இருக்குன்னா பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி தான் அது உருவாக்கப்பட்டது. ஆரம்ங்கிறது எவ்வளோ கொடுத்துருக்காங்க கணக்கில்? பன்னெண்டு. அப்போ பன்னெண்டு ஸ்கொயர் மைனஸ் தொலைவுங்கிறது என்ன? ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன், மூணு ரூட் ஏழு ஸ்கொயர். பன்னெண்டை ஸ்கொயர் பண்ணுங்க. பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் நம்பரை தனியாக ஸ்கொயர் பண்ணுங்க, ரூட்டை தனியாக ஸ்கொயர் பண்ணுங்க. மூணை ஸ்கொயர் பண்ணால் மும்மூணு ஒம்பது, ரூட்டை ஸ்கொயர் பண்ணால் அந்த ஸ்கொயர் ரூட்டை என்ன ஆயிரும்? கேன்சல் ஆகி ஏழு. நூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் ஒம்பது ஏழு எவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு? அறுபத்தி மூணு. நூற்றி நாற்பத்தி நாலில் அறுபத்தி மூணு போச்சுன்னா பாக்கி என்ன கிடைக்கும்? எண்பத்தி ஒன்று. அப்போ எல் பை டூ ஸ்கொயர்டுங்கிறது என்ன கிடைக்குதுன்னா எண்பத்தி ஒன்று. இதை நான் என்ன செய்கிறேன்னா L by two squared equal to இவனையும் நான் என்ன செய்கிறேன்னா ஸ்கொயர்டாக மாற்றுறேன். அப்போ எண்பத்தொன்று நான் யாரோட ஸ்கொயர் எழுதலாம்? ஒம்போதோட ஸ்கொயர்டாக எழுதலாம். ஒம்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று. இந்த ஸ்கொயர்டு இந்த ஸ்கொயர்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அப்போ L by two equal to என்ன கிடைக்குது? ஒம்பது. இந்த டிவைடில் இருக்க டூ அங்கே போனால் என்ன ஆகும்னா பெருக்கல் ஆகும். ஏன்னா வகுத்தில் அங்கிட்டு போகிறப்ப என்ன மாறும்? பெருக்கலாக மாறும். அப்போ இதுலேருந்து நானோட நீளம் என்ன கிடைக்குது? பதினெட்டு சென்டிமீட்டர். நானோட நீளம் என்ன? பதினெட்டு சென்டிமீட்டர். Option D. அடுத்து கொஞ்சம் எளிமையான கணக்காக தான் இருக்குது. முப்பத்தி ஆறின் காரணிகள். முப்பத்தி ஆறின் காரணிகள். காரணிகள் வேற, வகுத்திகள் வேற. காரணிகள்னா ஒன்றும் அதே எண்ணும் வந்தால் அது காரணி. வகுத்தினா வகுத்திகள்னா ஒன்றும் அந்த எண்ணும் வராது. இப்போ காரணிகள்னா யார்? முப்பத்தி ஆறு என்னென்ன வாய்ப்பால் வரும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் காரணிகள்னு சொல்லிட்டோமா? காரணிகள்னா என்ன சொன்னேன்? ஒன்றும் அந்த எண்ணும் வரணும். வந்தால் அது என்னது? காரணிகள். இப்போ நம்ம இதில் எதையுமே கண்டுபிடிக்க தேவையில்ல. ஒன்றும் அந்த எண்ணும் உள்ள ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் யாரை குறிக்கும்? பிஏ குறிக்கும். ஷார்ட்டாக முடிச்சுட்டு போயிடலாம், நமக்கு நேரமும் மிச்சம். இப்போ காரணிகள் செக் பண்ணி பார்ப்போமா? முப்பத்தி ஆறு ரெண்டாயிரம் பல் வருமா? வரும். முப்பத்தாறு மூணாயிரம் பல் வருமா? பன்னெண்டு மூணு முப்பத்தாறு. முப்பத்தாறு நாலாயிரம் பல் வருமா? ஒம்பது நான்கு முப்பத்தாறு. ஒம்பது நான்கு முப்பத்தி ஆறு. முப்பத்தாறு ஆறாயிரம் பல் வருமா? ஆறு ஆறு முப்பத்தாறு. முப்பத்தாறு ஒன்பதாயிரம் பல்ல வருது. பன்னெண்டுலையும் வரும்.
பதினெட்டில் பாருங்கள், ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. அப்போ முப்பத்தாறோட காரணிகள் யார் யார் வரா? ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் காரணிகள்னால யார் யார் வந்துடுவான்? ஒன்றும் அதே எண்ணும் வந்துடுவான். வந்தால் அது யார்? காரணி. இதே முப்பத்தி ஆறோட வகுத்திகள், முப்பத்தி ஆறோட வகுத்திகள்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், இதே ஆன்சர் தான். ஆனால் யாரை யாரையும் விட்டுறணும்? ஒன்றையும் முப்பத்தாறையும் விட்டுறணும். அப்போ யார் யார் வருவா? ரெண்டு மூணு நாலு ஆறு ஒம்பது பன்னெண்டு பதினெட்டு. இப்படி வந்தால் அது யாரை குறிக்கும்? வகுத்திகளை குறிக்கும். காரணிகள்ங்கிறது அவங்க தெரியறதுக்கான காரணமான அனைவரையும் சொல்கிறது தான் காரணி. அனைவரையும் சொல்கிறதா என்ன? காரணிகள். நன்றி.